துலாம் ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க மத்தவங்க கிட்ட அன்பு செலுத்த கூடியவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை கூடியவங்க இவர்களால சின்னதா ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாது குறிப்பா இந்த கள்ள யுகத்துல இவங்க வாழ்றதே ரொம்ப போராட்டமாதாங்க போயிட்டு இருக்கு நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்துதான் இருக்கீங்க அவங்க நமக்கு குழி வெட்டுறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கிட்ட பழக்க வழக்கத்தை இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கீங்க காரணம் வெச்ச அன்பை மாத்த முடியாத ஏமாலினே இந்த துலாம் ராசிக்காரர்களை சொல்லலாம் ஆனா ஏமாறது இவங்களுக்கு ஒன்னும் பெருசா வழியை கொடுக்காது ஏன்னா அன்பால ஏமாறதுங்கிறது எனக்கு பிடிச்சமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரங்க நினைப்பீங்க பாசத்தால பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏன் எவ்வளவு நாட்கள் அழுதும் நின்னிருக்கீங்க தனிமையில இருக்கும் போதுதான் தெரியும் நம்ம எல்லாருக்கும் துணையா நிக்கிறோம் ஆனா நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிறது துலாம் ராசி பல நேரங்கள்ல உணர்ந்துமே இன்னைக்கும் போய் தலைய கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு தான் இருக்கீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இப்படிப்பட்ட எல்லாரையுமே அரவணைக்க கூடிய துலாம் ராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க கத்துனாலும் கதர்னாலும் கடவுள் முன்னாடி பல நேரங்கள்ல அழுது வரக்கூடிய ஜூலை மாதத்திலிருந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்களுடைய தலை விதி மாறப் போகுது பயப்படுத்தாதமா தலை விதியில வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப கிருக்கல் போட்டாச்சு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா பயப்படாதீங்க உங்களுடைய தலை விதி எந்த அளவுக்கு கிருக்கலாக இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையினால துலாம் ராசிக்காரர்களை தூக்கிதான் பிடிக்கப் போகுது கீழே விழுந்தவங்களை தூக்கி நிறுத்தப் போகுது உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது அது என்ன ஏதுங்கிறத இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சிறிதளவும் யாருக்கும் துரோகம் நினைக்காததுனாலதான் இன்ன வரைக்குமே உங்களுக்கு பல பேர் குழி வெட்டிட்டு இருக்காங்க ஆனா இப்ப உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு எல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் அதாவது சொல்லி அடிக்கக்கூடிய நேரம் துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு கிரக அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல சுக்கர பகவான் பகவான் சூரிய அவர் கூடவே குரு பகவான் தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வளம்புறாங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி ஆகிறாருங்க மூணு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆகிறாரு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சனைக்கு பாக்கிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறார் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சனைக்கு புதன் பகவானும் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கு மாற்றமாகறார் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பாக்கிய ஸ்தானத்துக்கும் அன்னைக்கு இருந்த செவ்வாய் சைன மாற்றமாகிறார் இதனால துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு சேர்க்கைனால தன்னை சுத்தி இருக்கவங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு எந்த காரியத்திலும் துணிச்சலாக இறங்கக்கூடிய உங்களுக்கு அண்மை காலமா நீங்க நினைச்சத எல்லாமே சாதிச்சிருக்க முடியாது எல்லாமே பிரச்சனையா இருந்திருக்கும் ஏமாறாத ஏமாற்றம் கிடையாது சின்னதா ஈ எறும்புல இருந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டிருந்தாலும் மத்தவங்க கிட்ட உதவிக்கு நிக்கக்கூடிய நிலையில நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு கடன் சுமை அதிகமா இருந்திருக்கும் எதிரிகளுடைய தொல்லை அதிகமா இருக்கும் சமூகத்துல மதிப்பு மரியாதை அப்படின்னு சுத்திட்டு இருந்த உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை எல்லாமே கொஞ்சம் கூட இல்லாம சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்து ஆனா இப்போ இந்த கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பாக்கியமான அமைப்பை தொழில் ரீதியா உங்களுடைய உத்தியோக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுது போகுது உங்கள் மீதான புதிய ஒப்பந்தங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இதன் மூலம் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க நல்ல வேலை கிடைக்கலையே செய்யக்கூடிய வேலையில போதுமான வருமானம் இல்லையே நம்ம எவ்வளவு உழைச்சாலும் அதற்கேற்ற அங்கீகாரம் இல்லையே நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வேலை வேலையில முன்னேற்றம் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும் திறமைக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும் கடந்த காலங்கள்ல நீங்க இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே இப்ப சேர்த்து சம்பாதிக்க போறீங்க அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க வெளிநாடு பயணங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கும் நீண்ட காலமாக திருமணமே ஆகல எவ்வளவு முயற்சி பண்ணாலும் திருமணத்துக்கு தடையாவே இருந்தது ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு அதற்கான தடைகள் நீங்குது இந்த காலத்துல திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆகிட்டு விவாகரத்து ஆயிடுச்சுமா இப்ப மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே போல திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் உண்டாகுது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்குது சொத்துக்கள் இருந்து வந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குது ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு உயர்கல்வி எதுக்காக அனுப்பி வைக்க போறீங்க குழந்தைகளோட திருமணம் அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாத்துமே இருக்குங்க கணவன் மனைவி உறவுல இருந்த மன கசப்புகள் நீங்குது அந்யோன்யம் அதிகமாகுது உடல் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அதிகமாக கவனம் செலுத்துவீங்க உடல் ஆரோக்கியமும் மேம்பட போகுதுங்க குறிப்பா ரொம்பவே சுறுசுறுப்பா நீங்க செயல்பட போறீங்க பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தாது அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க வேலையிலும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக வியாபாரம் பார்க்க போறீங்க எப்படியாவது லாபம் சம்பாதிக்கும் எண்ணத்திலேயே ஓடி ஓடி உழைக்க போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் தேர்வுக்கு படிக்கக்கூடிய கவனத்தோடு இருக்க போறீங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுகள் இப்ப நடக்கும் சுப செலவுகள் உண்டாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை அதிகரித்து கொடுக்கும் மேலும் சொல்லுனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வாழ்க்கையிலும் சரி தனி பட்ட வாழ்க்கையிலும் சரி சமநிலையை பராமரிக்க போறீங்க அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இந்த முடிவை நம்ம எடுக்கலாமா இதற்கான பலன் நமக்கு வந்து சாதகமா இருக்கா மற்றவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க இதை தொடர்ந்து நிதி நிலையுமே சூப்பராக இருக்குங்க பண வரவு தாராளமா இருக்குது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க உங்களுடைய வேலையை சரிசமமா பிரிச்சு பார்ப்பாங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது குடும்ப தலைவையை பொறுத்த வரைக்கும் பண நடமாட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் கணவன் மனைவி உறவுல மகிழ்ச்சி கூடும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்கள் கிட்டையும் சரி ஆண்கள் பெண்கள் கிட்டையும் சரி அதிக அதிகமா நெருக்கம் வேண்டாம் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறது ரொம்ப நல்லது மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பெற்றோர்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க பெண்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க சைனஸ் தொல்ல சளி தொல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும் வந்து நீடிக்கும் அப்படி ஏதாவது இருக்குனாக்கா உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளை நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் அதை வந்து சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் வழி வழிபாடு செய்யறது சங்கடங்களை மறைய வைக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம் இதுவே வந்துட்டு ஜூலை மாதத்திலிருந்து துலாம் ராசிக்கு யோகமான காலகட்டம் சாதகமான நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக செயல்பட செயல்பட்டு நினைச்சது சாதிக்க கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா அவர் வந்து பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல முழுமையான கவனம் இருக்கும் எந்த ஒரு வேலையுமே அதோட பின் விளைவுகள் என்ன அப்படிங்கறத யோசிச்சு முடிவெடுப்பீங்க குரு பகவான பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையினால இனி வந்து சுப செலவுகள் அதிகமாகும் குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்க போகுது உடல் நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி ஒரு தெளிவு இருக்கும் புதன் பகவான பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகுது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனியும் சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்றதுனால அவசர வேலைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது உறவுகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த நேரத்துல இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது

வரைக்கும் கவனமாக செயல்படுவது நல்லது சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி உழைப்பாளர்களுக்கு வேலை பழுக்கூடும் உழைப்பு அதிகமாகும் உயர்வும் லாபமும் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொடுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் போகணும் வரணும் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்துங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அங்கார பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க சுவாதி நட்சத்திரம் சரியாக தீடி அதன்படி வரக்கூடிய உங்களுக்கு நீ முன்னேற்றமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் பகவான் நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சு வைக்கிறாருங்க உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும் வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகுது போ போட்டியாளர்கள் எல்லாம் விலகி ஓடுவாங்க இளபடியாக இருந்த வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும் உங்களுடைய செல்வாக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் புதிய முயற்சிகளில் வரும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்த உதவிகளோடு நடந்து முடியும் புதிய முயற்சிகள் கூட பலித்தமாகும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதர் உங்களுடைய சஞ்சாரம் நேர்மறையாக உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க யாரையுமே நம்ப நேரடியாக நேரடியா உங்களுடைய கண்காணிப்புல தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறது ரொம்ப நல்லது அதே மாதிரி அரசு வழி முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டு பூர்வீக சொத்து விவகாரங்களை நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருந்திருக்கும் இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும் இந்த நேரத்தில் பெரியவங்களுடைய ஆலோசனையை நீங்கள் ஏற்று செயல்படுறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் அரசு வேலையில் இருக்கவங்க கவனமாக செயல்படுறது அவசியம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது மனசில் வச்சு படிக்கிறது ரொம்ப நல்லது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும் உயர்வும் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்களில் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் அப்படி அணு தினமும் முடியாத பட்சத்துல செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையாவது துர்க்கை அமனை வழிபாடு செய்யுங்க துன்பங்கள் எல்லாமே மறைந்து போகும் நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் சரி திட்டமிட்டு அந்த காரியத்தை செயல்படுத்துவதிலும் சரி கவனமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் தான் உங்களுடைய நட்சத்திர நாதன் குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுங்கிறது கவனக்குறைவை விளக்கி வைக்கிறார் திட்டமிட்ட வேலைகள்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார் ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மனச்சோர்வு குறையுது ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அதனால நெருக்கடிகள் இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறார் நீங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழல் வந்து எல்லாத்தையுமே சாதகமா மாத்தி கொடுக்குங்க வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகமாகுது வியாபாரம் தொழில் தடைகள் விலகுது எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது முயற்சிகளில் வெற்றி கிடைக்குது உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றாய் இப்போ நிறைவேறும் எதிர்பார்த்த படம் கைக்கு வரும் குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது ஒரு சிலருக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்பதும் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வதும் இன்னும் அதிகமான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து முடியுங்க புதிய முயற்சிகளில் கவனமா செயல்படுங்க வழக்கமான வேலைகளை மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான சாதகமான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும் பணியாளர்களை பொறுத்து வரைக்கும் வேலை பழு கூடுது அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லா விதமான சங்கடங்களையும் போட்டிகளையும் சமாளிக்க போறீங்க வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் மாணவர்களை படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி நாலு இந்த நாட்களை உங்களுடைய சுப ஆரயங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க அதீத நன்மைகளை கொண்டு முடியும் பரிகாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும்

சாதகமான சிந்தனையோடு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபட போறீங்க உங்களுடைய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் உற்சாகமாக காணப்பட போறீங்க திடீர் செலவுகளால உங்களுடைய கையிருப்பு கரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கவனமா இருங்க தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தடைகள் நீங்குது போட்டிகள் குறையுது பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு வந்து புதிய பதவிகளை கிடைக்க வைக்குதுங்க குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் சனியும் சாதகமாய் இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் தீரப்போகுது பிள்ளைகள் கவலைகள் நீங்குது உறவுக்காரர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த போறீங்க பண வரத்துக்கூடும் கலைத்துறையில் இருக்கவங்க அனுசரிச்சு செல்வது நல்லது மன கவலைகள் நீங்குது வீண் அலைச்சல்கள் மறையுது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோர்வா இருப்பீங்க சரியான நேரத்துக்கு உணவு எடுக்க முடியாமல் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு பிஸியாக வேலை பார்க்க போறீங்க ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க அடுத்ததா அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய போறீங்க அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி கொஞ்சம் செயல்பட வேண்டி இருக்கும் அதாவது சவாலான விஷயங்கள் நிறைய சந்திப்பீங்க நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் திறமை வெளிப்படும் சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நினைச்சதை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும் மனம் தளராமல் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க குறிப்பா எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமான போக்கு இருக்கிறதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட மீண்டும் உங்ககிட்ட சேருவாங்க மன அமைதி கிடைக்கும் காரியங்கள் இருந்த தடைகள் விலகுது விருப்பங்கள் கை கூடுது மரியாதை அந்தஸ்து அதிகமாகுது பயன் தரக்கூடிய காரியங்கள்ல அதிகமா ஈடுபட போறீங்க எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும் குறிப்பா ப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மனக்குழப்பம் நீங்கி தெளிவை அடைய போறீங்க ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்களாலையும் பெண்களா இருந்தீங்கன்னா அப்படின்னா ஆண்களாலையும் அனுகூலம் ஏற்பட போகுது எந்த ஒரு விஷயத்தையுமே இருந்தாலும் எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்குறீங்க அது சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும் புதுசா ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும் பழைய பாக்கிகள் வசூல் செய்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தவறாம அணுதினமும் அமனை வணங்கி வழிபாடு செய்ய காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் மன கவலைகள் நீங்கும் துர்க்கை பொறுத்த வரைக்கும் துன்பம் தூர தூக்கி எறிபவள் தான் தைரியம் தன்னம்பிக்கை செல்வாக்கு செல்வம் அப்படிங்கிற எல்லா விதங்களையும் கொடுப்பாங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு துணையா வந்துட்டு துர்க்கை அம்மனை கூட வச்சுக்கோங்க பெண்களா இருந்தீங்கன்னா பர்ஸ்ல வந்துட்டு சின்னதா துர்க்கை அம்மனுடைய படத்தை வச்சுக்கோங்க இல்ல போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க வால் பேப்பரா வச்சுக்கோங்க இதுவே வந்து ஆண்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய பர்ஸ்ல பாக்கெட்ல வச்சுக்கோங்க துர்க்கை அம்மனை மட்டும் அணு தினமும் நினைச்சுக்கோங்க காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சிட்டு ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அன்றாட வேலைகள் பாருங்க எந்த ஒரு காரியத்தடையோ எந்த ஒரு சங்கடமோ உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது ஓகேங்களா எல்லா விதங்களிலையும் அதிர்ஷ்டம் உண்டாகும் உங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளி குறிப்பிட்டு சொல்லணும்னா டேட்டிலிங்க முன்னாடி அதிர்ஷ்டமான தினங்கள் சொல்லியிருப்பேன் இது வந்து அதிர்ஷ்டமான கிழமைகள் நீங்க எப்பவுமே துலாம் ராசிக்காரர்கள் திங்கள் புதன் வெள்ளிக்கிழமைகள்ல உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம் இந்த நாள் நம்ம செஞ்சா நமக்கு வந்து நல்லது நடக்குங்கிறத இந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம் இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லா விதங்கள்லயுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது யோகத்தை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்திருப்போம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வந்து கதவை தேடி வருவங்க சரிங்களா துலாம் ராசிக்காரர்கள் எந்த இடத்துல வீக் ஆகிறீங்க தெரியாத இடத்துல பாசம் வைக்கிறது தெரிஞ்ச நிறைய இடங்கள்ல ஏமாந்து நிற்கிறது இதை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர்வுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க இல்லைனாக்கா உங்களுடைய வீழ்ச்சிக்கு நீங்க காரணமா மாறிடுவீங்க நல்லதே நடக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்